சகோதரர் கலீல் ரசூல் அவர்கள், அவர் ஒரு பணக்காரர், அவர் ஒரு பணக்காரர், அவர் ஒரு பணக்காரர், அடிக்கடி
இந்த கலீல் ரசூல் அவர் கொஞ்சம் வசதி படைத்த மனிதர், விளங்கிட்டா? சகோதரர் கலீல் ரசூல் வந்து கொஞ்சம் வசதி படைத்த மனிதர், கீழக்கரையை சேர்ந்தவர். அவர் வந்து என்னது ஒரு மார்க் அறிஞரோ அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஆனா கிறிஸ்தவ செக்ஷன்ல என்ன செய்யறாரு, கொஞ்சம் அது சம்பந்தமாக கொஞ்சம் தெரிந்து வைத்திருக்கிறார், ஆங்கிலம் கொஞ்சம் தெரியும். இந்த நிலைமையில அவர் இருக்கிறாரு. அவர் வந்து வசதி படைத்த மனிதராக இருக்கலாம். அதுக்காக வேண்டி அவர் என்ன செய்ய வேணாம், ஒவ்வொரு இடத்துக்கும் கூட்டிட்டு போனா பல இடங்கள்ல நான் கண்டிருக்கிறேன்.
பணக்காரர் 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 என்று கலீல் ரசூல் அவர்கள் பணக்காரர் என்ற செய்தியை வந்து பதிவு செய்யறாங்க. இது என்ன உள்நோக்கத்துல இது முன்வைக்கப்படுதுண்டா, கலீல் ரசூல் அவர்கள் விவாத ஒப்பந்தத்துல, மக்கள் விவாத ஒப்பந்தத்தை பார்த்தாங்கன்னா விளங்கிக் கொள்வீங்க, இவர் சொல்லக்கூடிய எல்லா வாதங்களுக்கும் உப்பு சப்பு இல்லாத வாதம் தான் வச்சாரு, அது எல்லாத்துக்கும் சாவு மணி கொடுத்தாரு அந்த ஒப்பந்தத்துல. அப்படி சம்மட்டி அடி, எல்லாத்துக்கும் மரண அடி. அவர்ட அங்க வாதம் என்று அவர் நினைச்சு எதை வைக்கிறாரோ ஒவ்வொன்றுக்கும் பட்டு பட்டுன்னு பதில் போகுதா. இவர் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டாரு.
அப்ப நீங்க இதுக்கு இல்லைன்னு சொன்னால் இந்த விஷயத்தை பொறுத்தவரை எங்களோட லாஸ்ட் முடிவு இதுதான். இந்த இந்த விவாதம் என்ற மேட்டரை பொறுத்தவரை லாஸ்ட் முடிவு இதுதான்.
அதான் என்னன்னா, அதாவது
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் கொடுங்க. லாஸ்ட் முடிவு நீங்களே என்ன முடிவு? லாஸ்ட் முடிவு சொல்லுங்க.
லாஸ்ட் முடிவு சொல்லிட்டேனே, என்ன சொன்ன?
அது தெளிவான வார்த்தையில சொல்லுங்க. இல்ல லாஸ்ட் முடிவு இல்லைன்னா என்னன்னு சொன்னீங்கன்னு தெரியல. லாஸ்ட் முடிவு என்ன?
இந்த விவாதம் நடக்க வேண்டும் என்றால் இந்த நிபந்தனை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும்.
என்ன ஆ இல்ல விட்டா நடக்காது அப்படிதான் நீங்க தான் சொல்லுங்க.
அது நீங்க சொல்லிக்கோங்க. அது ஏன் என்ன சொல்ல சொல்றீங்க?
சார் தப்பு
நீங்க அர்த்தம் எடுத்துக்கங்க.
அதாவது இதுல இருந்து மார்க்கத்தை நீங்க ஒழுங்கா புரிஞ்சுக்கலங்கிறது ஒரு தெரியுது. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, அதே ரொம்ப நாசுக்கா விளையாடுற விளையாட்டுன்னு தெரியுது. இதுதான் இறுதியான முடிவு. என்ன இறுதியான முடிவு? இதெல்லாம் விட்டா நாங்கள் தயார் இல்லை, நடத்த பிரயோஜனம் இல்லை அப்படின்னா வரமாட்டீங்களா? அதை நான் சொல்ல மாட்டேன், நீங்க சொல்லிக்கிறீங்க. அதான் சொன்னீங்க. நீங்க நெகட்டிவா சொன்னீங்க, நான் அதை பாசிட்டிவா கேட்டேன். பாசிட்டிவ் சென்டென்ஸா கேட்டேன். நீங்க நெகட்டிவ் வார்த்தை எதிர்மறையா நீங்க சொன்னீங்க, நான் உடன்பாடு இதாக கேட்டேன், அவ்வளவுதான். இல்ல வார்த்தையில விளையாடுறீங்க. ரெண்டாவது என்ன சொன்னீங்கன்னா, இது வராமல் போறதுக்கு நாங்க முடியாம போ, நாங்க PJ வரணும் அல்லது இலங்கை மக்கள் மட்டும் வரணும். அது வந்தால்தான் அது இல்லாட்டா நடக்காது. ஏன் அது காரணம் நீங்க சொன்னீங்க. என்ன காரணம் சொன்னீங்கன்னா, நடத்தி பிரயோஜனம் இல்லை, அர்த்தம் இல்லை. விவாதம் நடத்தி பிரயோஜனம் இல்லாம போய் அர்த்தம் இல்லாம போயிடும். அர்த்தத்தை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சொல்றது மட்டும்தான் நம்முடைய கடமை. நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியும் அதுதான். சொல்வது மட்டும்தான் நம்ம கடமை. பயன்படுதா பயன்படாதா பயன் பயன்படாதா பயன்படாமல் போவதாங்கிறது அல்லாஹ்வுடைய விருப்பத்தில் உள்ளது, அவனுடைய அதிகாரத்தில் உள்ளது. அந்த அதிகாரத்தை நீங்க கையில் எடுக்க பாக்குறீங்க. நம்ம இப்படி செஞ்சா மக்களுக்கு பயன்பற்றும், அவங்க எல்லாம் நேர்வழி பெற்றுவார்கள், சரியான செய்தி மக்கள்கிட்ட போய் சேர்ந்து விடும். அவர் வராவிட்டால் அல்லது இலங்கை மக்கள் மட்டும் கலந்து கொள்ளாமல் போய்விட்டால் மக்கள்கிட்ட செய்தி போய் சேராது, ஹிதாயத்துக்கு நேர்வழி கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைக்கிறீங்க. அதான் நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அது அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை நீங்க விளையாடுறீங்க. இப்படி செய்தாதான் அல்லாஹ் இப்படி செய்வான்னு நினைக்கிற மாதிரி நீங்க செய்றீங்க. இது மார்க்கத்தை நீங்க புரிஞ்சுக்கிறலங்கிறது தான் தெரியுது. அது முதல்ல சொல்லக்கூடாத விஷயத்தெல்லாம் சொல்ல வாய் தூண்டுது, வேணாம். நீங்க அதுல எல்லாத்துலயுமே இப்படி கோளாறுபடியா இருந்தீங்கன்னா அது அர்த்தம் இல்லாம போகுது. இது உங்களுடைய மார்க்கத்தை மக்கள் புரிஞ்சுக்கிடுவாங்க. நாங்க வந்து சத்தியத்தை எங்க இருந்தாலும் சொல்லிக்கிட்டு இருப்போம், யார் வந்தாலும் சொல்லுவோம். அது அவர் வந்தாலும் நாங்க சொல்லுவோம், இவர் வந்தாலும் சொல்ல மாட்டோம், எல்லாரும் வந்தாலும் சொல்லுவோம். நீ சண்டைக்கு வரியா, சண்டைக்கு வரியா, சண்டைக்கு வந்து யார் நல்லவன் யார் வலுவானவன் காட்டு தயாரா அப்படின்னு காட்டுவோம். ஆ, நீ வரக்கூடாது, நீ வரக்கூடாது, அவன் வரணும், அவன் வரணும், அவன் வரணும்னு சொல்லிட்டு நீங்க கேட்கறது முறை இல்லை. சண்டைக்கு வந்து வர்றதுக்கு கூப்பிட்டீங்கன்னா வரணும். யாரு வீரன் காட்டுறதான்னு சொன்னா அங்க வந்து நின்றணும், நிபந்தனை போட்டுட்டு இருக்க கூடாது. இங்க சத்தியத்தை காட்டும் போது அதை விட கூடுதலான விஷயம் இருக்குது. ஆட்களை மட்டம் தட்டுவதும், நான் இவர் வந்தால்தான் நேர்வழி கிடைக்கும், அவர் வந்தால்தான் சத்தியம் ஜெயிக்கும், அவர் வந்தால்தான் விவாதத்தினால் பயன் ஏற்படும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய அதிகாரத்துல கையில எடுத்துக்கிட்டு மார்க்கத்தை முரணாக நீங்க புரிஞ்சு வச்சிருக்கிறீங்க. இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட பேசுறதுல அர்த்தம் இல்லைன்னு தான் நினைக்க. இருந்தாலும் நாங்க பேசுவோம், எப்படிப்பட்ட குப்பை வந்தாலும் நாங்க பேசுவோம். அவங்க குப்பை இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம், ஆனா நீங்க அப்படிதாங்கிற மாதிரி நீங்க காட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆஹ் அதுக்கு மாதிரி தொடர்றது அர்த்தம் இல்லாம போகுது. இது நடத்தி பிரயோஜனம் இல்லைன்னா திரும்பவும் சொல்றாரு. நான் அதை தான் தவறுன்ற, மார்க்க ரீதியா தவறு, உருப்படி இல்லாத வாதம் நீங்க சொல்றது தவறுன்னு.
உருப்படி இல்லாத வாதம்.
ஆ மொத்தத்துல மக்களுக்கு தெரிந்துவிடும், சத்தியத்தை மட்டும்தான் நம்பி இருக்கணுமே தவிர நபர்களை நம்பி இருக்க மாட்டோம் அப்படிங்கிறதான் தௌஹீத் ஜமாத்துடைய நிலை. அதை நாங்கள் தெளிவா இருக்கிறோம். நாங்கள் சொல்வது மட்டும்தான் எங்களுடைய கடமை. வெற்றி தோல்வியை கொடுக்கறதும் நேர்வழியை காட்டுறதும் அல்லாஹ்வுடைய வேலை அப்படிங்கிற நாங்கள் தெளிவா இருக்கிறோம். ஆனா ஆட்களை நம்பி இல்லை, தக்லீதை இதுலயே உடைச்சிட்டோம். நீங்க உடைக்கணும்னு முயற்சி பண்ணீங்கல்ல, நாங்க இங்கேயே உடைச்சிட்டோம். எந்த நபரை நம்பி நாங்கள் இல்லை, அல்லாஹ்வை மட்டும்தான் நம்பி இருக்கிறோம். அவன் தான் நேர்வழி காட்டக்கூடியவன். நாங்க சொல்றது மட்டும்தான் எங்க கடமைங்கிற தெளிவா இருந்துட்டு இருக்கிறோம். இன்னொரு தவறான ஒரு வார்த்தையும் சொன்னாங்க. அப்புறம் நீங்க வந்தா விட்டா ஓடி போய் விட்டாங்கன்னு சொல்லி நீங்க போட்டாலும் எங்களுக்கு கவலை இல்லைன்னு நீங்க நீங்க வெக்கப்பட மாட்டீங்கன்னு எங்களுக்கு தெரியும். நாங்க அதை சொல்ல வேண்டியது இல்லை. நீங்க வெக்கப்பட மாட்டேன்னு வேற வார்த்தை சொன்னீங்க, வெக்கப்பட மாட்டேங்கன்னு எனக்கு தெரியுங்க.
வயிற்றுச்சு, வயிறெல்லாம் கலங்கிருச்சு. அந்த கலங்கின கலக்கம் தான் என்ன நடக்குதுன்னு சொன்னா.